பெருமழை வருது, அவனுக்கு பெருமழை வருது. ஆனால் அந்த பெருமழை அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறது. இந்த பெருமழை எனக்கு புகலிடத்தை தருகிறது. புரியுதா புரியலைங்களா? இரண்டாவது என்ன சொல்ல போறேன், இது தேவன் தந்தது, இது நானா ஏற்படுத்தி கொண்டது. தேவன் தந்தது, இது நானாய், தமிழ் புரியல நினைக்கிறேன். 32 தேவன் தந்த அமைப்பு, 28 நான் ஏற்படுத்தி கொண்ட அமைப்பு. தமிழ் புரியலையா? ரைட். யாரை கூப்பிட்டா ரொம்ப டென்ஷன் ஆகிடுவீங்க. ரைட். யாரை கூப்பிடுன்னு புரியல. ஏன் பாஸ்டர் என்ன போய் நிற்க வச்சிங்க? ரைட். நீங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறீங்களா? ரைட். ஒன்று தேவன், இன்னொன்று ஓன் செட்டப், ஒன்று காட் செட்டப். போகிறீங்களா? காட் செட்டப். எது காட் செட்டப் போடுறது புரியல இப்போ. சரி, ஏதோ ஒன்று காட் செட்டப். யாரும் கோச்சிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நீ காட் செட்டப்பா? நீ காட் செட்டப்பா? யாரோ ஒன்று. சரி, நீங்கள் என்ன? நீ மேன் செட்டப். இப்போ தான் இறங்கி வர்றாரு அவர் கீழே. இது மேன் செட்டப், இது இன்னொன்று காட் செட்டப். பார்க்க ரெண்டு பேரும் அப்படி தான் இருக்கிறாங்க, செழிப்பாக இருக்கிறாங்க. நிறம் ஒன்று தான், ஆனால் செழிப்பாக இருக்கிறாங்க. இந்த அம்மாவும் பாடும், இந்த அம்மாவும் பாடும். புரியுதா? இதுக்கும் இந்த அம்மாவுக்கும் ஒரு அடைக்கலம் இருக்குது, இந்த அம்மாவுக்கும் ஒரு அடைக்கலம் இருக்குது. சொல்லுங்க சொல்லுங்க, காட் செட்டப். எல்லாம் வரும், ஆனால் ராஜா அரசாளுவார். இது ஒன்று வந்தால் கூட என்ன ஆயிடுது? புரியல. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. படிக்கிறீங்களா? அது அடித்து கொண்டு போகும், அடித்து கொண்டு போகும். ரெண்டாவது இல்லை, 28 அடித்து கொண்டு போகும், அழிந்து போகும். கவனிங்க, இந்த அம்மா கவரிங் வேற, இந்த அம்மா கவரிங் வேற. இந்த அம்மாவுக்கு கவரிங் கணவர், வீடு, தொழில், அம்மா அப்பா, புருஷன், பிள்ளைகள். இந்த அம்மாவுக்கு கவரிங் ஆண்டவர் மட்டும், ராஜா மட்டும்தான். சொல்லுங்க, இந்த அம்மா வாழ்க்கையில வரலையா? 32:2 காற்று வருதா? 32 காற்று வருதா? பெருவெள்ளம் வருதா? வறட்சி வருதா? என்னம்மா எல்லா நாளும் கையில் காசு இருக்குமா? கையில் எல்லா நாளும் காசு, 30 கூட காசு இருக்குமா? சரி, வறட்சி வரும், விடாய்த்து போகிற நிலைமைகள் வரும். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு வந்துச்சு இல்லை? ஆனால் இப்படிப்பட்ட நேரங்களில் நிழலாயிருப்பார், அடைக்கலமாக இருப்பார், பாதுகாப்பாக இருப்பார். 32:1 ராஜா அரசாளுவார்.